எல்லாருக்கும் காலை வணக்கம். 2 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். கஷாயம் வைக்கலாம். ஒரே சளி, இருமல், உடம்பெல்லாம் வலிக்குது, தலை சுத்தமாக இருக்குது. லோ ப்ரெஷருக்கெல்லாம் இது அவ்வளோ நல்லது. வாரத்தில் 2 நாள் குடிச்சிங்கன்னா லோ ப்ரெஷர் பூரா போயிடும். சீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு 4 தட்டி போட்டிருக்கேன். சீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு 5 மிளகு தட்டி போட்டுட்டேன். மஞ்சத்தூள் ஒரு சின்ன ஸ்பூனில் 1/4 ஸ்பூனு, சின்ன வெங்காயம் ஒரு 4, பூண்டு ஒரு 3 பல், இஞ்சி ஒரே ஒரு சின்ன கில்லு எல்லாம் தட்டி எடுத்து வச்சுட்டோம். அதில் போட்டுக்கலாம். 2 டம்ளர் 1 டம்ளர் கொதிக்கிற அளவுக்கு பண்ணிவிட்டு மெயினாக பாருங்கள், முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி நிறையா. இது சளி, இருமல், ஜுரம், லோ ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கு அவ்வளோ நல்லது. இது வயிற்று புண்ணுக்கு எல்லாத்துக்குமே இந்த இது ரொம்ப கஷாயம் ரொம்ப நல்லது. ஸ்டவ்வு ஸ்லோவாக வச்சுக்கோங்க. வச்சு நல்லா கொதித்து 2 டம்ளர் வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் ஆன உடனே நம்ம எடுத்து வடிகட்டி குடிக்கலாம். சளி அதிகமாக இருக்கனால தக்காளி போடல, இல்லைன்னா ஒரு தக்காளி போட்டுக்கலாம். சூப்பராக முருங்கைக்கீரை கஷாயம் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். 2 டம்ளர் வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் வரைக்கும் கொதிக்கட்டும். ஸ்லோவில் வச்சுருங்க. அப்போ தான் அந்த தழை வெங்காயம் எல்லாம் வந்து அந்த எசன்ஸு ஃபுல்லாக அந்த தண்ணியில் இறங்கும். நம்ம குடித்தா சளி, இருமல் எல்லாத்துக்குமே இது நல்லது. லோ ப்ரெஷர் இருக்கிறவங்க கட்டாயம் கொடுங்க. தலை சுற்றுறவங்க, வயிறு புண்ணாக இருக்கிறவங்க எல்லோரும் இந்த கஷாயம் குடிக்கலாம். கைப்பிடி ஒரு கைப்பிடி 2 டம்ளர் தண்ணி. இப்போ இறக்க போக்குள்ள தான் பெருங்காயம் ஒரு சிட்டிகை போட்டுக்கோங்க, அவ்வளோ நல்லது. ஒரே ஒரு சிட்டிகை பெருங்காயம். முருங்கைக்கீரை ரொம்ப சூடு. ரெண்டாவது சின்ன வெங்காயத்தில் அவ்வளோ ஹெல்த்தியான சத்து இருக்குது. பூண்டு நல்ல ஜீரண சக்தி, இஞ்சி இந்த சளி ட்ரபிள் இருக்கிறதுக்கு இது அவ்வளோ நல்லது. அதனால் இப்போ சீரகம், மிளகு, பெருங்காயம் எல்லாமே ஜீரண சக்தி. நல்லா கேஸ் ட்ரபிள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப யூஸு. லோ ப்ரெஷருக்கு இது அவ்வளோ 100க்கு 100. நீங்கள் குடிச்சு பாருங்கள். நிறையா தரம் எனக்கு தலை சுற்றுது, லோவாயிடுச்சுன்னா உடனே இதை 2 நாளைக்கு ஒரு தடவை டெய்லி கூட குடிப்பேன். கொஞ்சம் கொஞ்சம் எப்போ வேணாலும் குடிக்கலாம். வெறும் வயிற்றுலன்னு இல்லை, எப்போ வேணாலும் குடித்தா ஒரு வாரம் குடித்தாலே லோ ப்ரெஷர் நமக்கே மாற்றம் தெரியும். அந்த தலை சுற்றுறதெல்லாம் அப்படியே குறைஞ்சிரும். இப்போ இதை எடுத்து வடிகட்டிக்கலாம். நல்லா எடுத்து வச்சு நல்லா கரண்டியில், சூடாக இருக்குது, கரண்டியில் மசிச்சு விட்டுட்டு இதுபோல் வடிகட்டிக்கோங்க. சூப்பராக முருங்கைக்கீரை சூப் ரெடி. இதே மாதிரி குடிச்சு பாருங்கள், ரொம்ப நல்லது இது. சளிக்கு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வயசானவங்க வரைக்கும் இது ரொம்ப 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 நல்லது. கால் வலி, உடம்பு வலி எல்லாத்துக்குமே இந்த முருங்கைக்கீரை சூப்பு அவ்வளோ நல்லா கேட்கும். இந்த சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வாங்க, முருங்கைக்கீரை சூப் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக குடிக்கலாம்.